Hi all, நம்ம ஒரு விதமான ஒரு பேட்டர்னை அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தான் பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போவாங்க. நம்ம மனசுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, நம்ம ஒரு அன்லக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நமக்குள்ளே ஒரு இது இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட மட்டும் எல்லாரும் கான்ஸ்டண்ட்டாக வந்து லவ்வபிளாக இருக்க மாட்றாங்க, திடீர்னு பாதியில் அன்பு செலுத்திட்டு போயிடுறாங்க, நான் அன்பாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன் இது நடக்குது? ஏன் வந்து ஒருத்தவங்க நிரந்தரமாக உங்கள் கூட அன்பாகவே இருக்க மாட்றாங்க, கொஞ்ச நாள் அன்பாக இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏற்பட்டிருக்கும், அதுக்கு நீங்கள் எமோஷ்னல் வேல்யூ கொடுத்துருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் இப்படி நடந்தது, நம்மளை விட்டு ஏன் போனாங்க, நம்ம மேலே தப்பு இல்லை, ஆனால் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் எமோஷ்னல் ஃபீலிங்கை கொடுக்க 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 அதுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குறீங்க. அப்போ சப்கான்ஷியஸ் என்ன நினச்சிக்கும், இது பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி, இவங்களுக்கு இந்த எனர்ஜி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு என்ன தேவையோ அதை அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அப்படி இருந்தால் உங்களுடைய அட்ராக்ஷன் இருக்கும். So you will not attract what you want, you will attract what you are. அதனால் எப்பொழுதுமே நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத யோசிக்கணும். நம்மள்ட்டேருந்து என்ன வைப்ரேஷன் இருக்குது, நம்ம எப்படியான ஒரு மூடில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்கோம், பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா சந்தோஷமாக எல்லாருமே இருக்கும், திடீர்னு நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இதெல்லாமே நடக்கும். ஏன்னா நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கக்கூடிய இது. அண்ட் நெகட்டிவ் ஆரா, அந்த நெகட்டிவ் தாட்ஸை க்ளீன் பண்ணாமல் இது வந்து ரிப்பீட் ஆகாமல் தடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அடுத்தடுத்து இது ரிப்பீட்டட் சைக்கிள்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும். மேபி வந்து 3 month once, 1 month once, அந்த மாதிரி 6 month once, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி தான் நடக்குது அப்படின்ற மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்லை லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பிரச்சனை, இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பேட்டர்ன் ரிவைஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அன்லெஸ் நீங்கள் வந்து இல்லை இதுக்கு நான் வந்து அனுமதிக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பிரெயினுக்கு ட்ரெயின் அப் பண்ணணும். என்ன மாதிரி பிரெயினுக்கு ட்ரெயின் அப் பண்ணலான்னா அஃபர்மேஷன் சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ரெகுலரான சில பேட்டர்ன்ஸ் இருக்கும்ல, நான் இதை தான் பண்ணுவேன், நான் இதில் தான் போவேன், நான் இதை தான் சூஸ் பண்ணுவேன், இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், இப்படி எல்லாமே சாப்பிட்ற வகையாகட்டும் எல்லாமே ஒரே பேட்டர்ன்லேயே ஃபாலோ பண்ணுவோம்ல, அது எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னா ஒரு நாளைக்கு பொங்கல் சாப்பிடுங்க, டிஃப்ரெண்ட்டாக அதை பிடிச்சி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் உங்கள் பேட்டர்னை சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண உங்கள் பிரெயின் நினச்சிக்கும், ஓஹோ பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது, அப்போ லைஃப்பில் வந்து ரிப்பீட்டட் பேட்டர்ன்ஸ் அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு அது நினச்சிக்கும். அண்ட் யாராவது கஷ்டப்படுத்துனாங்கன்னா முதல்ல கஷ்டப்படுறது நம்ம மனசு தாங்க. அதுக்கு வீக்காக இருக்கிறது என்னென்னா ஹார்ட் சக்ரா. ஸோ அந்த ஹார்ட் சக்ராவை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். எப்படின்னா இந்த அஃபர்மேஷன் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு, I am open and ready to receive the abundance and love in my life which universe has for me அப்படின்னு சொல்லுங்கள். இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. அண்ட் ஹார்ட் சக்ராக்குன்னு மந்திரங்களும் இருக்குது. சக்ராவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி எமோஷ்னலி நீங்கள் ஸ்டேபிள் ஆகிடுவீங்க, அப்புறம் ஓரளவுக்கு தெளிவாகிடுவீங்க. நம்ம ஹார்ட்டை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குங்க. அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயின்லேயும் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும்.
பட் பிரெயினை விட நம்ம ஹார்ட்டுக்கு 5000 தடவை அதிகமான காந்தத்தன்மை இருக்குது. அதனால தான் அந்த ஹார்ட் வந்து லவ்வை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வைப்பில் இருக்குது. ஸோ இந்த அஃபர்மேஷன் நீங்கள் அடிக்கடி சொல்லும் பொழுது ஹார்ட் சக்கரா ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்னா, நீங்கள் பிரபஞ்சத்திட்டருந்து கொடுக்கப்படுற அந்த அபரிவிதமான அன்பை பெற தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். I am open to receive the love and abundance from the universe that is for me. Universe எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த லவ் அண்ட் அபண்டன்ஸை நான் ரிசீவ் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மைண்ட் பிளாக்கேஜஸ், நம்ம அதை எமோஷனல் வேல்யூ கொடுத்துருக்கோம்ல, I am unlucky, எனக்கு இது இந்த பேட்டர்ன் தான் வரும், யாரும் என் கூட இருக்க மாட்டாங்க, நிரந்தரமான அன்பு இருக்காது, யாராவது வந்தால் கூட பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு பயம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தான் உங்களுடைய அந்த லவ்வை வரவிடாமல் மேனிஃபெஸ்டேஷனை பிளாக் பண்ணுறது. ஸோ இதுக்காக தான் இந்த அஃபர்மேஷன் டெய்லியும் நைட்டு 3 தடவை சொல்லணும். ரெகுலராக சொல்லிக்கிட்டே வாங்க. மிராக்கல் மாதிரி பயங்கரமாக அந்த பேட்டர்ன்ஸ் சேஞ்ச் ஆகும். உங்ககிட்ட வரவங்க நிரந்தரமாக உங்கள் கூட அன்பாகவே இருப்பாங்க. ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். And coming January Sunday 5th relationship workshop வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போலேருந்தே 2 வாரங்கள் இருக்குது, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக நான் சொல்லிடுவேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு CONTACT பண்ணலாம். அண்ட் Bhramma muhurtham class coming new இயர்லேருந்து start ஆகுது. அதுக்கு வேணும்னாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். So personal counselling, personal life coaching இந்த மாதிரி வேணும்னாலும் என்னை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தயவுசெய்து கால்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் பார்த்துருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.